ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை நல்லா பாருங்கள்.
நாகையில் நான்கு மாத குழந்தை உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று அசத்தல்.
Peacock, peacock. Very good, very good. Red, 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 red. Very good, very good, very good. Circle, circle, circle. Very good, very good, very good. A, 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 A. Very good, very good, very good.
எண்கள், நிறங்கள், தலைவர்கள் என இருநூறு வகை அட்டைகளை அடையாளம் காட்டி சாதனை. சாதனை புரிவதற்கு வயது ஒரு தடை இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் நாகையை சேர்ந்த நாலு மாத பெண் குழந்தை உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த வீடியோவில் இவங்க சொல்கிற மாதிரி சாதனை படைக்கிறதுக்கு வயசு முக்கியம் கிடையாது தான். ஆனால் நாலு மாத குழந்தை சாதனை படைக்குதுன்னா அது ஏற்றுக்கவே முடியாத ஒன்று தாங்க. அந்த குழந்தை பிறந்து நாலு மாதம் தான் இருக்குது. அந்த குழந்தையால் என்ன புரிஞ்சுக்க முடியும்னு கூட தெரியாமல் அந்த குழந்தையோட அம்மா ரெண்டு காடை கையில் வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற வார்த்தையை சரியாக தொட சொல்கிறாங்க. அப்போது அந்த குழந்தையோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் வச்சிருக்கிற கார்டில் அந்த குழந்தை சரியாக சொல்ல வேண்டிய கார்டை மட்டும் முன்னாடி முன்னாடி கொண்டு வராங்க. அந்த குழந்தையும் அவங்க அம்மா முன்னாடி கொண்டு வர கார்டை கரெக்டாக தொடுது. அப்புறம் ஏ எழுத்தை கேட்கும்போது அந்த குழந்தை வந்து பியை தொடுது. அப்போ அந்த லேடி வம்படியா ஏ எழுத்தை குழந்தைகிட்ட திணிக்கிறாங்க. அதை நீங்களுமே பாருங்க. பொதுவாக கை குழந்தைங்க வந்து சுற்றி நடக்கிறத கேட்பாங்களே தவிர அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பின்பு தான் புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி புகழ் போதைக்கு அடிமையானவங்க ஒரு சிலர் இருக்காங்க. அந்த வகையில் நம்ம சமீப காலமாக சோசியல் மீடியாக்களில் நிறையவே பார்த்துட்டு வரோம். உதாரணத்துக்கு எஃபியை கூட எடுத்துக்கலாம். எஃபியில் ஒரு காமெடி போஸ்ட்டோ அல்லது ஒரு போட்டாவை போஸ்ட் பண்ணாலோ அந்த போஸ்ட்டுக்கு வெறும் லைக் மட்டும் வந்தால் வருத்தப்பட்டுக்கிட்டு ஸ்மைல் இமோஜி, ஹார்ட் இமோஜி இதெல்லாம் கேட்டு வாங்கிக்கிற ஆளும் இருக்காங்க. அப்படி சோசியல் மீடியா புகழுக்கு அடிமையானவங்கள இந்த லேடியும் ஒருத்தவங்க தாங்க. அந்த புகழ் போதைக்காக அந்த லேடி வந்து அவங்களுடைய குழந்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தினால பின்னாடி கஷ்டப்பட போறது யாரு தெரியுமா? அந்த குழந்தை தான். ஏன்னா வருங்காலத்துல அந்த குழந்தை வந்து சரியா படிக்காம போயிட்டுனா நீ தான் சின்ன பிள்ளையில உலக சாதனை படைச்சவளாச்சேன்னு யாரும் கேட்டுட்டா அவ்வளவுதான். அந்த பிள்ளை தாங்க பாவம் அந்த லேடி பண்ண காரியத்துக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.